இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு நான் ஒரு 300 கிராம் வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காயை இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ஆயில்லையே வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினவுடனே இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு 2 பெரிய வெங்காயம், ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயும் ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து இந்த ஆயிலில் நல்லா வதக்கிடலாம். பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 பல்லு பூண்டும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயம், இது கூட ஒரு 10 பல்லு பூண்டும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 வரமிளகாயும் இதோட சேர்த்துட்டு ஆயிலில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் சின்ன சைஸ் தக்காளியை ஒரு 2 தக்காளி இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டுக்கார சேர்த்து 10 செகண்ட் ஆயிலில் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசலும் இதோட சேர்த்துட்டு இப்போ குழம்பு வந்து ஒரு கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு உப்பு பத்தலைன்னா உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்து ஒரு கொதி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 7 நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூடான சாதத்தோடு இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.